Tamil Kaveri நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் மற்றும் மருத்துவர் திருமிகு சுபேர்கான் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
உங்கள் தந்தையார் திருமிகு ரஹ்மான் கான் சாருடைய புத்தகங்கள் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில வெளியிடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். இது வந்து ஒரு தந்தைக்கு ஒரு மகன் செய்யக்கூடிய கடமையாக நான் நினைக்கிறேன். அது வந்து தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்கள் கையால் இந்த புத்தகம் வெளியிட்டது வந்து வாழ்நாளில் நான் செஞ்ச ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக கூட நான் அது நினைப்பேன். இன்ஃபேக்ட் இது எங்கள் குடும்பத்துக்கும் சரி எனக்கும் சரி இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா அப்பாவுக்கு நான் செஞ்ச கடமையில் வந்து இது ஒரு பெரிய கடமையாக நான் அதை கருதுகிறேன். அதனால் வந்து முதலமைச்சர் அவர்கள் அவர் கையால் வெளியிட்ட இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இது அப்பா வந்து இந்த புத்தகம் எழுதி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. 2016 திமுக ஆட்சி வந்ததும் தலைவர் கையால் வெளியிடணுன்ற ஒரு நினைப்போடு இருந்தாங்க அப்பா. கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்கள் எழுதியிருந்தாங்க. ஒரு புத்தகம் வந்து நியாயங்களில் பயணம், அது இல்லாமல் ஒரு 4 ஹைக்கூ கவிதைகள், முதல் முதலாக அவர் வாழ்க்கையில் எழுதின 4 ஹைக்கூ கவிதைகள். இதை தான் அவர் முதல்ல வெளியிடுறதா இருந்தது 2016. அது பல காரணங்களால் அது தள்ளி போயிட்டே இருந்தது.
கடைசியாக வந்து 2020 கோவிட் டைமில் வந்து அப்பா அதை வெளியிடலாம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுத்து 2021 நம்ம கழக ஆட்சி தான் வரப்போகிறது, நம்ம கழக தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சராக போகிறாங்க, அவர் கையில் வெளியிடணும்னு ரொம்ப அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காலத்தின் கட்டாயம் அவரால் அது நிறைவேற முடியலை. அப்பா இறந்துட்டாங்க. 2020 ஆகஸ்டில் இறந்ததுக்கப்புறம் அது ரொம்ப நாள் நிறைவேறாமல் இருந்தது. அவர் இறந்ததுக்கப்புறம் அப்பா வந்து சட்டமன்றத்தில் வந்து அப்பாவும் கழக பொதுச் செயலர் துரைமுருகனும் கா சுப்பு அவர்களும் வந்து இடி மின்னல் மழை என்று சட்டசபையில் போற்றப்பட்டாங்க ஒரு காலத்தில். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு வந்து சிப்பாய்களாகவும் போர்வாளிகளாகவும் இருந்து சட்டசபையில் நிறைய போராடி இருக்காங்க மக்களோட தேவைகளுக்காக. அந்த 10 வருடம் சட்டசபை உரைகளை வந்து ஒரு புத்தகமாக தொகுத்தா என்ன அப்படின்ற மாதிரி யோசித்தோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு அந்த புக்கை ரெடி பண்ணுறதுக்கு. 2021 முன்னேற்பீடு அதை எடுத்து முயற்சி செஞ்சு 2023 தான் நிறைவாச்சு. அப்புறம் நமது கழக தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கையால் வந்து அணிந்துரை கொடுத்தாங்க. துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் அவர்களும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்னை ரொம்ப பாராட்டிட்டு ஒரு அணிந்துரை கொடுத்தாங்க. அதனால் அப்பாவோட கடைசி ஆசையான அந்த புத்தகத்தை வந்து இந்த 6 புத்தகத்தையும் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தலைவரிடத்தில் வந்து தேதி வாங்கியிருந்தோம். அப்பாவோட நினைவு நாள் ஆகஸ்ட் 20, ஆகஸ்ட் 19 அந்த புத்தகத்தை வெளியிடுறதா இருந்தது. அன்றைக்கு கழக பொருளாளர் அவர்களோட துணைவியார் வந்து இயற்கை எதுனால அன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நடத்த முடியாமல் ஆயிடுச்சு. முதலமைச்சர் அவர்கள் சற்றும் தாமதிக்காமல் 21ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே நாளில் மறுபடியும் எனக்கு ஒரு தேதி கொடுத்தாங்க. 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அவருங்க அந்த புத்தகத்தை பற்றி பேசியும் அப்பாவை பற்றியும் பேசியும் என்னைக்கும் வாழ்த்து தெரிவித்து அந்த தருணம் வந்து ரொம்ப நெகிழ்வான தருணம். இந்த நிகழ்ச்சிக்காக துணை முதல்வர் அவர்களும் கலைஞர் இளைஞர் செயலாளரும் வந்து அவங்க இளைஞரணி நிகழ்ச்சி இருந்தது அன்னைக்கு. அப்பா புத்தகம் ரிலீஸுக்காக தேதியை மாற்றி வச்சுட்டு எங்களுக்காக வந்து அப்பாக்காக அதை பண்ணி கொடுத்தாங்க. என்றைக்குமே நாங்கள் வந்து ஒரு கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனுக்கு வந்து ஒரு தலைவன் பண்ணக்கூடிய பெரிய பாக்கியன்றது வந்து இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் தான். ஏன்னா அப்பாவோட படைப்புகளை வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், சீஃப் மினிஸ்டருக்கும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டருக்கும் எவ்வளோ அலுவல்கள் இருக்கும், எவ்வளோ வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளுக்கு நடுவில் அப்பாக்காக அப்போ திமுக கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவருக்கும் எவ்வளோ தூரம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றது இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். அதை ஒதுக்கிட்டு உடனே அதுக்கு டேட்டும் மாற்றி கொடுத்துட்டு வந்து இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து எங்களுக்கு செஞ்ச பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு தலைவன் வந்து கிடைக்கிறதுக்கு எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும். ஒரு கழக தலைவர் ஒரு கழக தொண்டனுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் கழகத்துக்கு வந்து ஒரு குடும்பத் தலைவராக இருக்கிறது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஈஸியாக பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர் நாங்கள் பெற்றதுக்கு வந்து உண்மையிலே நாங்கள் வந்து ரொம்ப பாக்கியசாலின்னு தான் சொல்லணும்.
உங்கள் தந்தையாரோட லைஃப்ல மறக்க முடியாத தருணங்கள், the best moments அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி எங்களோட பகிர்ந்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
பெஸ்ட் மூமெண்ட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நிறையா இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்கள் அப்பா வந்து நான் சிறு வயதில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 80s டைமில் வந்து பேச்சாளர். அப்போ வந்து ஒரு எம்எல்ஏவாகவும் இருந்தாங்க 77லேருந்து 87 வரைக்கும். பார்த்திங்கன்னா தொடர்ந்து கூட்டங்களுக்கு போயிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அப்பா பொதுச்செயலாளர் துரைமுருகன், கா சுப்பு அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து நிறைய எதிர்கட்சியாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட அறிவுறுத்தல் படி நிறைய கேட்பாங்க. மக்களுக்காக நிறைய போராட்டங்கள் சட்டசபையில் வந்து ரேஸ் பண்ணதும் ஒரு தடவை வந்து சபாநாயகர் அவர்கள் வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இவங்க 3 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணதும் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாரு, சட்டமன்றத்தில் வந்து உங்களை ஒதுக்கி வச்சா என்ன, மக்கள் மன்றத்துக்கு போங்கன்னு சொல்லி இவங்க எல்லாரையும் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் கூட்டங்கள் போட்டு மக்கள் மன்றத்தில் பேசுகிறதுக்காக போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவரை ஒரு 2 மாதம் நாங்கள் பார்க்கவே இல்லை. எல்லா ஊருக்கும் போயிட்டே இருப்பாங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்தார். அந்த தருணத்தில் வந்து எங்கள் அம்மா தான் எங்களை கன்வின்ஸ் பண்ணுவாங்க, அப்பா வந்து இந்த மாதிரி போயிருக்காங்க. எங்களுக்கு அன்றைக்கி தெரியல எதுக்காக நாங்கள் அவரை மீட் பண்ண முடியலன்னு. அப்போ வந்தபோது வந்த உடனே மீட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்ததும் எங்களை எழுப்பி ரொம்ப லேட் நைட்டு தான் வருவாங்க. வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னு எங்களை பேசுகிறதே அவர் அப்படி தான் பேசுவார். இன்னும் 2 விஷயங்கள் சொல்லலாம். இப்போ நிறைய நேரம் நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கிறச்ச வந்து இந்த மிட் டேர்ம் இதுலலாம் மார்க்கு குறைவாக இருந்தால் அவர் அப்பாட்ட போய் கேட்குறது சொல்கிறது, ரிப்போர்ட் கார்டில் அப்போ சைன் வாங்குறதுக்கு ரொம்ப பயப்படுவோம். ஆனால் அப்பாட்ட போயிட்டு நான் தைரியமாக இந்த மாதிரி கொஞ்சம் மார்க் குறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னா அதுக்கு அவர் சொல்லுவார், you may lose the battle but you win the war. Maybe இந்த எக்ஸாமில் நீ கம்மியாக பண்ணியிருக்கலாம், ஃபைனல் எக்ஸாமில் நல்லா பண்ணுன்னு சொல்லி அதுக்கும் வந்து ஒரு உதாரணமாக தான் சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய தருணங்கள் சொல்லலாம். இறுதியாக வந்து கோவிட் வந்த டைம் 2020 ஏப்ரல் மாதம் தான் வந்து அப்போ மார்ச்சில் லாக்டவுன் வந்தது. அப்போ வந்து கழக தலைவர் அவர்கள் வந்து கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்கும் டைரெக்டாக ஃபோன் கால் செஞ்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் எல்லாம் வீட்டில் தான் இருந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் அப்பா கூட அன்றைக்கி உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது கழக தலைவர் அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஃபோன் பண்ணாங்க. அப்பாவோட ஃபோன் ரீச் ஆகலனதும் டைரக்ட் ஃபோன் எனக்கு தான் வந்தது. வந்ததும் தலைவரோட உதவியாளர் எனக்கு பேசி அப்பாட்ட பேசணும்னு சொன்னதும் அப்பாட்ட ஃபோன் கொடுத்தேன். அப்பா ஃபோன் எடுத்துகிட்டு தலைவர் வந்து எப்படி இருக்கீங்க, உடம்பு பார்த்துக்குங்க, கோவிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா நல்லா விசாரிச்சுட்டு அப்பா வந்து என்கிட்ட ஃபோனை கொடுத்து தலைவர் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னாரு. தலைவர் உடனே அப்பா வந்து என்கிட்ட ஃபோனை கொடுத்ததும் தலைவர் என்கிட்ட பேசி, அண்ணன், அப்பா வந்து அண்ணன் தான் கூப்பிடுவாங்க, அண்ணனை நல்லா பார்த்துக்கங்க, அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் நல்லா பார்த்துங்க, கோவிட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நான் தலைவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா கோவிடுக்கு வந்து அவங்க எதையுமே எதிர்பார்க்காம அப்போ மருத்துவர்கள் அந்த எங்களுக்கே என்ன ட்ரீட்மெண்ட் தெரியாத டைமில் மக்களுக்காக நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்கு பப்ளிக்கில் போய் நிறைய நலத்திட்ட உதவி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம அப்போ பேப்பர்லலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், டிவிலெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், தலைவரே நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிறீங்க கோவிடுக்கு, நிறைய நலத்திட்ட உதவிகள் செய்கிறீங்க, உங்கள் உடம்பே நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க தலைவர் அப்படின்னு சொன்னேன். அவர் சிரிச்சிட்டு, மக்கள் சேவை தான் முக்கியம், நான் என் உடம்பை பார்த்துக்கிறேன், அப்பா உடம்பை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சு தான் அப்பா சொன்னாங்க. எனக்கு அப்புறம் கழகத்தில் எடுத்து யாருமே இல்லாமல் போயிடுவீங்களோன்னு நினச்சேன், நீ மருத்துவனாக இருக்கேன், அண்ணனும் இன்ஜினியர் பிஸ்னஸ்ன்னு போயிட்டார். இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அடுத்து நீ வந்து கழகத்தில் தலைவர் வழியில் நீ வருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இது வந்து ரொம்ப நெகிழ்வான ஒரு நிகழ்ச்சி. இது எனக்கும் அப்பாவுக்கும் தலைவருக்கும் கூட்டு இந்த நடந்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கி நினச்சாலும் என்னால் அது ஏற்றுக்கவே முடியல. அதோட ஏன்னா அது நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திராவிட கழகம், திமுக கழகம்ன்றது வந்து சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு ஊறின ஒரு விஷயம். அதனால் அப்பா இறந்ததுக்கப்புறம் அவர் நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணி நீ வரணும் அப்படின்னு சொன்ன மாதிரி தலைவரும் சொல்லி அப்பாவும் சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அது ரொம்ப நெகிழ்வான தருணம்னு சொல்லுவேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.